உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை பலமானதே, ஒரு போதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள்.
Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இதோ இந்த மாதத்தின் இறுதியான நாட்களில் இருக்கின்றோம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு என்னதென்றால், வேண்டாம் வேண்டும். எது நம்முடைய வாழ்வில் வேண்டாம், எது நம்முடைய வாழ்வில் வேண்டும், இதை பற்றித்தான் இந்த நாளில் நாம் தியானிக்கப் போகின்றோம். நம்முடைய வாழ்வில் தெளிவு நிச்சயமாக வேண்டும். தெளிவு இருந்தால் எதை நாம் செய்யலாம், செய்யக்கூடாது என்பது நமக்கு தெரியும். எது வேண்டும், எது வேண்டாம் என்று தெரியும். தெளிவு இருந்தால் நம்முடைய வாழ்வில் பாவம் செய்வதை நாம் தவிர்த்திருப்போம். பாவத்தில் விழாதபடி பாவத்தை விட்டு அகன்றிருப்போம். ஆரம்பத்திலிருந்தே தெளிவென்பது இல்லாததால் தான் ஆதாம் ஏவாளும் தவறு செய்தார்கள். சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியைத்தான் அவர்கள் சாப்பிட்டார்கள். வேண்டாம், இதை சாப்பிடாதீர்கள் என்று இறைவன் சொன்னதைத்தான் வேண்டும் என்று எடுத்து சாப்பிட்டு பாவத்துக்குள் விழுந்தார்கள். நம்முடைய பிள்ளைகளும் இன்றைக்கு அப்படித்தான் இருக்கின்றார்கள். வேண்டாம், இதை செய்யாதீர்கள் என்று சொன்னால்தான் பிள்ளைகள் அடம் பிடித்து அந்த காரியத்தை செய்கின்றார்கள். ஆக நம்முடைய ஆரம்ப பெற்றோர் ஆதாம் ஏவாள் தொடங்கி இன்று வரை எத்தனையோ காரியங்கள் நம்முடைய வாழ்வில் நாம் செய்யக்கூடாது என்று இருந்தாலும் நாம் அறிந்தே செய்து கொண்டிருக்கின்றோம். எரேமியா அதிகாரம் 9 இறைவார்த்தை 23 ஆண்டவர் எதையெல்லாம் வேண்டாம் என்று அருவருக்கின்றார். ஆண்டவர் கூறுவது இதுவே: ஞானி தம் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், வாலிபர் தம் வலிமையை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், செல்வர் தம் செல்வத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். இதோ இந்த நாட்களில் நம்முடைய அறிவை கொண்டு நாம் அறிவாளிகள் என்று பெருமை பாராட்ட வேண்டாம். அதிகம் படித்தவர்கள் என்று பெருமை பாராட்டி கொள்ள வேண்டாம். பதவி எனக்கு இருக்கின்றது என்று சொல்லி பெருமை பாராட்டி கொள்ள வேண்டாம். பொருளாதாரம் மிகுதியாக இருக்கிறது என்று சொல்லி பெருமை பாராட்டி கொள்ள வேண்டாம். நான் அழகானவள், அழகானவன் என்று சொல்லி பெருமை பாராட்ட வேண்டாம். நான் என்ற பெருமை நமக்கு வேண்டாம். நான் வலிமை வாய்ந்தவன் என்ற எண்ணம் வேண்டாம். இதோ இந்த வார்த்தையில் இறைவன் குறிப்பிடுகின்றார், எதை உன் வாழ்வில் நீ தவிர்க்க வேண்டும், எதை நீ எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்று. நாம் இன்றைக்கு பெருமை பேசிக் கொள்கின்றோம். என்னுடைய அறிவால் இதை நான் செய்தேன், என்னுடைய புத்திசாலித்தனத்தால் தான் இதை நான் மேற்கொண்டேன், என்னுடைய பொருளாதாரத்தால் மட்டுமே இன்றைக்கு இப்படி ஒரு வாழ்வு இருக்கின்றது. ஆண்டவருடைய கிருபையை பற்றியும் அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை பற்றியும் எந்த இடத்திலும் நாம் பெருமை பாராட்டுவது கிடையாது. எரேமியா அதிகாரம் 9 இறைவார்த்தை 24 பார்க்கின்றோம். பெருமை பாராட்ட விரும்புபவர் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து புரிந்து கொள்வதிலும் பேரன்போடும் நீதியோடும் நேர்மையோடும் உலகில் நான் செயலாற்றுகிறேன் என்பதிலும் பெருமை பாராட்டுவாராக. ஏனெனில் இவற்றில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கின்றார் ஆண்டவர். இந்த நாளில் நாம் எதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும்? இறைவன் செய்த செயல்களை, இறைவன் செய்த அற்புதத்தை, இறைவன் நம்மை நடத்துகின்ற விதத்தை, இறைவன் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாய் கொடுக்கின்ற கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக, இவற்றை குறித்தே நாம் பெருமை பாராட்ட வேண்டுமே தவிர நம்முடைய வாழ்வில் இறைவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை வைத்துக்கொண்டு என்னால் தான் நடந்தது என்று நான் என்ற பெருமை பாராட்டக்கூடாது. எரேமியா அதிகாரம் 9 இறைவார்த்தை 23 நமக்கு வலியுறுத்தி கூறக்கூடிய செய்தி என்னதென்றால், எது நம்முடைய வாழ்வில் வேண்டும், எது நம்முடைய வாழ்வில் வேண்டாம். திட்டவட்டமாய் ஆண்டவர் இதை விளக்கி கூறுகின்றார். மிக தெளிவாக எளிமையான முறையில் எரேமியா தீர்க்கதரிசி நம்மோடு இந்த வார்த்தையின் மூலமாய் இடைப்படுகின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் எது வேண்டும், எது வேண்டாம், எதை நாம் பெருமைப்படுத்தி பேச வேண்டும், எதை பெருமைப்படுத்தி பேசக்கூடாது. நமக்கென்று கொடுக்கப்பட்டதெல்லாம் இறைவன் கொடுத்தது மட்டுமே. ஆனால் இன்றைக்கு இறைவனுடைய பெருமையை நாம் பேச மறந்துவிட்டு நான் என்ற எண்ணத்தை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கின்றோம். நான் என்று அகன்று போய் இறைவனுடைய பெருமையை பேச ஆரம்பிப்போம். நம்முடைய வாழ்வில் அடுத்தடுத்த அற்புதங்கள், அடுத்தடுத்த அதிசயங்கள் நடக்கும். நிச்சயமான மாற்றத்துக்குள் கடந்து செல்வோம். ஆமேன். God bless you.